ட்ரேடிங்ல நிறைய பேர் கேக்குற ஒரு பொதுவான கேள்விக்கு இன்னைக்கு பதில் பார்க்கலாம். பதில் நிச்சயமா முடியும். ஆனா இதுல நிறைய பேர் ஒரு பெரிய தப்பு பண்றாங்க. அதாவது ஒரு சார்ட் பேட்டர்ன் உள்ள இருக்கும்போதே ரொம்ப சீக்கிரமா ட்ரேட்ல இறங்கிடுறாங்க. இது ஏன் நடக்குது? ஏன்னா அவங்க சரியான கன்ஃபர்மேஷனுக்காக வெயிட் பண்றதே இல்ல. அப்போ இதுக்கு தீர்வு என்ன? துரத்துறத நிறுத்திட்டு வேட்டையாட ஆரம்பிக்கணும். ஒரு சிங்கம் மாதிரி சரியான நேரத்துக்காக பொறுமையா பதுங்கி இருக்கணும். கிரேட் ட்ரேடர்ஸும் இதுதான் பண்றாங்க. அவங்க யூஸ் பண்ற டெக்னிக் பேரு தான் break out strategy. Break out அப்படின்னா மார்க்கெட் ஒரு புது ட்ரெண்ட் எடுக்க போகுதுங்கிறதுக்கான முதல் சிக்னல். இந்த ஸ்ட்ராட்டஜி ஒரு சிம்பிளான 3 ஸ்டெப் ப்ராசஸ் தான். வெயிட் பண்ணுங்க, கன்ஃபர்ம் பண்ணுங்க, அப்புறம் என்டர் ஆகுங்க. முதல் ஸ்டெப் பொறுமை. ஒரு பேட்டர்ன் உருவாகுற வர நீங்க ட்ரேட் பண்ணாம சும்மா பார்த்துட்டு மட்டும்தான் இருக்கணும். அடுத்தது கன்ஃபர்மேஷன். ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான கேண்டில் அந்த பேட்டர்னை விட்டு வெளியே க்ளோஸ் ஆகணும். ஆனா இது மட்டும் ஒரு உண்மையான பிரேக் அவுட்டை கன்ஃபர்ம் பண்ண போதுமா? கண்டிப்பா இல்ல. நமக்கு தேவைப்படுற அந்த அல்டிமேட் கன்ஃபர்மேஷன் சிக்னல் வால்யூம் தான். ஒரு உண்மையான பிரேக் அவுட் நடக்கும்போது வால்யூம்ல ஒரு பெரிய எழுச்சிய பாப்பீங்க. அதிக வால்யூம் இருந்தா அந்த மூமெண்ட்டுக்கு ஸ்ட்ரென்த் இருக்குன்னு அர்த்தம். இதுதான் நீங்க பாய வேண்டிய நேரம். சோ வெயிட் பண்ணீங்க, கன்ஃபர்ம் பண்ணீங்க, இப்போ நீங்க மார்க்கெட்டோட டைரக்ஷன்ல டிராவல் பண்ணலாம். சரி, இப்போ ட்ரேட்ல என்டர் ஆகிட்டீங்க. ஆனா அடுத்து என்ன பண்ணும்? கரெக்டா? ஏன்னா என்ட்ரி பாயிண்ட் மாதிரி எக்ஸிட் பாயிண்ட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம்.